Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான் முந்நூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும் மேலே. அதுக்கப்புறம் உங்களோட பேர், அப்பா பேர், அப்புறம் வந்து உங்களோட பாலினம், அப்புறம் நிரந்தர முகவரி, அப்புறம் வந்து உங்களோட ஆதார் கார்டு நம்பரு, அப்புறம் உங்களோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பரு, அப்புறம் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா, ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதே மாதிரி மதம், ஜாதி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். அதாவது நீங்கள் ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா வந்து இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே ஃபோட்டோ வச்சு அப்டேட் பண்ணணும் அப்படின்றத கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா, இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்குறது இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்குறதா இப்போ வந்து கேட்டுன்னு இருக்காங்க. ஓகேவா, அதனால் வந்து அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வெளித்துறை வெளித்துறை அப்புறம் உள்துறைன்னு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் இதில் அப்படியே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இளநிலை உதவியாளர் ஏழு வேக்கன்சி, சம்பளம் வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் சேலரி ஸ்டார்ட் ஆகுது. இதற்கு வந்து நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது. இங்கே ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை மட்டும் இங்கிலீஷில் கொடுத்துருக்குறாங்க. சீட்டு விற்பனையாளர் அது ஒரு பதிமூணு வேக்கன்சி, அதுக்கு எஸ்எஸ்எல்சி படிச்சிருந்தால் போதும். அப்புறம் சத்திரம் காப்பாளர் அப்படின்ற ஒரு பதினாறு வேக்கன்சி, இதுக்கும் டென்த்து தான். அப்புறம் சுகாதார மேஸ்திரி, அப்புறம் வந்து மலைக்கோயிலில், அனைத்து உப நிறுவனங்களில், அனைத்து உப கோயில்களில், அப்புறம் பூஜை மற்றும் காவல், அப்புறம் காவல், அப்புறம் துப்புரவு பணியாளர், கால்நடை பராமரிப்பு, உதவி யானை மௌத்தர், இதுக்கு எல்லாமே வந்து தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. சுகாதார ஆய்வாளர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு, அதுக்கு வந்து எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். கூட சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுபா சேல்ரி, ஒரு வேக்கண்ட்டு தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு இரநூத்தி எண்ப ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. துப்புரவு பணியாளர் தான் அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் அப்படின்ட்டு உதவி பொறியாளர், அப்புறம் இளநிலை பொறியாளர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேற்பார்வையாளர், அப்புறம் தொழில்நுட்ப உதவியாளர். இது இதுக்கு பார்த்திங்கன்னா ரைட் சைட்லேயே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள், என்னென்னலாம் படிச்சிருக்கணும் அப்படின்றத. ஓகேவா, நான் நோட்டிஃபிகேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் computer operator, winch operator, machine operator, helper, அதான் இதெல்லாம் டெக்னிக்கல் இதில் வருது, ஓட்டுநருமே வந்து வருது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதில் டோட்டலாக முப்பது வேக்கன்சி. ஆசிரியர் காலி பணியிடங்களில் ஒன்று இருக்குது, ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில். ஓகேவா, அதுக்கடுத்து உள்துறை பணியிடங்கள் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பதிமூணு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது.
இந்த மாதிரி டோட்டலாக ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான அப்ளிகேஷன்லாம் நீங்கள் எப்போ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து ஜனவரி எட்டாம் தேதி வரலும் அப்ளிகேஷன் போடலாம். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அப்புறம் ஒரு நீங்கள் மல்டிபிள் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ அது கூட ஜெராக்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்க இல்லையா, அது கூட வந்து அரசு பதிவு பெற்ற அலுவலரிடம் சைன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜெராக்ஸ் வச்சு அனுப்புவீங்களா, அது எல்லாத்துலேயும் வந்து கெசட்டட் ஆஃபீஸர் சைன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதற்கு அப்ளிகேஷன் எப்படி போடுறதுன்னு வீடியோ வேணும், அதாவது அந்த போஸ்ட்டு ஃபில் பண்ணுறது அதெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனியிலிருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியே மாவட்டத்துக்கு ஒன்றுன்னு ரிலீஸ் பண்ணால் கூட சூப்பராக வந்து இருக்கும். ஏன்னா ஒரு முந்நூறு வேக்கன்சி நிறைய பேர் வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு கோயில்லையும் சொல்கிறேன், ஒரு முந்நூறு வேக்கன்சி அப்படி வந்தால் எல்லா கோயிலும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சேர்த்து முந்நூறு வேக்கன்சி போட்டால் கூட நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதை வந்து முக்கியமாக எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.